நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஜெயிலில் தத்தளிச்சுன்னு இருக்காங்க. அந்த தத்தளிச்சுக்கிற சமயத்தில் யாராவது ஒருத்தர் இலை போட்டோ இல்லை கரெக்டாக ஒரு கேன் போட்டோ அவங்கள காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்னு மாதிரி கேட்பாங்கல்ல, தண்ணியில் இருக்கிறீங்களா, அந்த மாதிரி தாங்க நம்ம இலக்கியாவை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, தோ யார் இல்லைன்னு சொன்னது நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி மாஸ் என்று கொடுக்குறாங்க. என்னது ரேவதியா, என்னடா சொல்கிற? ஆமாங்க, நம்ம ரேவதி வந்ததோட மட்டும் இல்லாமல் அஞ்சலியோட சுயரூபத்தை உடைக்கிறதுக்கு நான் வந்திருக்கேன். அஞ்சலி யார் என்ன எவர், அவள் வயிற்றுல குழந்தைன்ற ஒன்று இல்லை, அது வந்து கரெக்டாக இவங்களே ஏற்பாடு பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, குழந்தைய போய் வயிற்றுல எப்படிமா ஏற்பாடு பண்ண முடியும், எதனா புரியுற மாதிரி பேசுமா மேடம், உனக்கு நான் சொன்னால் காமெடி தான் இருக்கும், இந்த வீடியோ ஆதாரத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த பைரவியும் மறுபக்கம் அந்த டாக்டர் இருக்காங்களா, அவங்க ரெண்டு பேரும் பேசுனதையும் காட்டுறாங்க. அந்த போலீஸ்காரி ஃபஸ்ட்டே சொல்லிட்டா, இந்த மாதிரி கரெக்டாக இந்த டாக்டர்கிட்ட தான் எப்பவுமே ரிப்போர்ட்டெல்லாம் கொடுப்பாங்க, இந்த டாக்டர் தான் ரிப்போர்ட் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்கணும், இந்த கோர்ட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் யாருன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்க்கு ஆல்ரெடி தெரியல, அவங்க இருந்து ஆல்ரெடி பேசி வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் கோர்ட்டில் ரியாக்ஷன் எப்படி கொடுக்கணும், என்னடா அது நம்மளை போகலையே அப்படின்னு சொல்கிற மாதிரி அப்படியே திருத்துன்னு முழிக்கணும் ஒரு பக்கம் சோக பண்ணணும், அப்போ தான் கரெக்டாக நம்புவாங்க. கரெக்டாக அதே மாதிரி பிளான் பண்ண மாதிரி நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து கரெக்டாக யாரை அனுப்பிச்சுட்டாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். சரி அனுப்பிச்சுட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி எப்படியோ தப்பிச்சிட்டா, ஆனால் நம்ம இலக்கியா மாட்டினா அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் மனசுல எல்லாரும் நினச்சின்னு இருக்குது. ஆனால் அதுதான் இங்கே இல்லை. கரெக்டாக நம்ம இலக்கியா தப்பிக்கிறதுக்கு நம்ம கௌதம் கிட்ட அல்வா துண்டு மாதிரி ஒரு ஆதாரம் இருந்தாலும் இந்த ஆதாரம்லாம் செல்லுபடி ஆகாதுப்பா, இதெல்லாம் வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, ஒன்று இளநீர் கடைக்காரனை கூட்டின்னு வந்து உண்மையாக சொல்ல சொல்லு, இல்லைனா நீ எதனா வேற எதனா ஆறுக்கிறா சாட்சி இருக்கா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இளநீர் கடைக்காரனை தேடினா அவன் எங்கே போனான் என்னானே சொல்லிட்டு தெரியல. இந்த மாதிரி போயின்னு இருக்கு. கரெக்டாக அந்த பைரவி ஒரு பக்கம் எங்கே உண்மையெல்லாம் வந்து உலட்டா என்ன பண்ணுறது கௌதம் கண்டுபிடிச்சி அதனாலன்னு சொல்லிட்டு அவனை கிட்னாப் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு யாருக்கும் தெரியாத இடத்துல மறைச்சி வச்சிட்டாங்க. சரி இப்போ என்னதான் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு முழிச்சுன்னு இருக்கிற சமயத்துல தான் நம்ம ரேவதி வந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நடந்த கதை, சொந்த கதை, சோக கதை எல்லாத்தையும் சொல்லி நான் தான் வாக்கு மூலம். அது மட்டும் இல்லாமல் இவங்க பேசுனதை வீடியோ எடுத்து வச்சுங்க பைரவியும் அந்த டாக்டரும் அதை எட்டுன்னு வந்து அழகாக காட்டுறாங்க. அதை பார்த்து தான் அந்த ஜட்ஜை மக்கள் அவங்க வாயை பொழந்துக்கிட்டு, ஏமா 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 எப்படிம்மா இந்த அளவுக்கு திறமைக்கிறமா, கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா இந்நேரம் இலக்கியா விட்டு இருக்குமே, இலக்கியா நீ நிரபராதி வெளியே போமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அஞ்சலி வாமா இனிமேல் உன் கேஸ் தான் இனிமேல் ஆரம்பம், உனக்கு வைக்க போகிறாங்க நல்லா சூரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டு வச்சு ஒரு பக்கம் நல்லா பாடம் படிக்கிறாங்க. அஞ்சலி இருந்து ஒரு பக்கம் ஆ ஓன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஊங்கொட்டினே வாழ்க்கை முடிஞ்சிட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு அஞ்சலிக்கு நல்ல சிறப்பான பாடம் படிச்சுன்னு இருக்காங்க. அவளுக்கு தேவைதாங்க, அவளுக்கு தேவைதான். கொஞ்சம் நெஞ்சம் ஆட்டமாக போடுறா, சும்மா கிட்டு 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 கிட்டுன்னு ஆடினே இருக்கா, அவ இஷ்டத்துக்கு ஆட்டம், அவளுக்கெல்லாம் இதெல்லாம் தேவைதான் அப்படின்ற மாதிரி நாம ஒரு பக்கம் சொல்லி விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, கரெக்டாக நம்ம தலைமை எஸ்எஸ்கே இருக்காங்களா, அவன் வந்து ஒரு பக்கம் என்னடா இதே இந்த சொர்ணாக்கா போனால் போன வேலையை என்ன முடிக்கலையே, முடிப்பாளா முடிக்க மாட்டாளா, தீர்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. தீர்ப்பு ஒரு பக்கம் சாதகமாக இருந்தாலும் அவன் சோழியை முடிச்சிட்டா நல்லா இருக்கும். ஆனால் இவன் முடிச்ச பாடம் இல்லை.
ஒரு பக்கம் என்னதான் பண்ணுறா ஒன்றும் புரியல, எனக்கு வேற குழப்பமா இருக்கா, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷனில் இருக்காப்புல நம்ம எஸ்எஸ்கே. யோ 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 என்னையா அந்த மாதிரி எல்லாம் டென்ஷனில் இருக்கேன். ஆனால் டென்ஷனில் இருக்க வேண்டியங்களே டென்ஷன் இல்லை. ஆனால் நம்ம தலையும் இவ்வளோ டென்ஷனாக இருக்கிறத பார்த்தா நம்மளுக்கு ஒரு பக்கம் பக்கு பக்கு பக்குன்னு இருக்குல்ல, திக்கு திக்கு திக்குன்னு இருக்குல்ல, என்னங்க பண்ணுறது? அந்த அளவுக்கு ப்ரெஷரு ப்ரெஷரு ஐயோ ஹெவி மைண்டு ட்ரெஸ்ஸரு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.